Welcome to suthiyal YouTube channel. நம்ம சேனலில் கோயம்புத்தூர் பக்கத்தில் சூலூருங்கிற இடத்துல ஸ்ரீ சித்தி விநாயகர் கோயில் பெல் ஒர்க் ஆகலைன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒர்க் ஆகாத பெல்லை ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவை நம்ம யூடியூப் சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கோயில் பெல் எல்லாத்தையும் கழட்டி வச்சுருக்குறாங்க. இந்த சாஃப்டில் வர பேரிங் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரிங் வரும். இந்த ரெண்டு பேரிங்குமே ஜாமாக இருக்குது. பெரிய வீலில் வர்ற பேரிங் பார்த்தீங்கன்னா அதுவும் ஜாமாக இருக்குது. இது ட்ரம்ஸ் கடிக்கிற ஆமுங்க. இது நல்லா தான் இருக்குது. இது பெல்ட்டு வீலு. இது எல்லாத்தையும் கழட்டி வச்சுருக்கோம். இது ரைட் சைடு உள்ள ப்ராக்கெட்டுங்க. இது லெஃப்ட் சைடு உள்ள ப்ராக்கெட்டு. இது எல்லாம் சர்வீஸ் பண்ணி நம்ம இப்போ ரன்னிங் கண்டிஷன் கொண்டு வர போகிறோம். பெரிய கீர் வீல் உள்ள பேரிங்கை கழட்ட போகிறோம். கழட்டுறதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம புல்லர் யூஸ் பண்ணி கழட்ட போகிறோம். புல்லர் யூஸ் பண்ணி கழட்டுங்க. புல்லர் யூஸ் பண்ணாமல் கழட்டினீங்கன்னா அந்த பெரிய கியரில் வர ஐசென்ட்ரிக் டேமேஜ் ஆயிரும். அப்புறம் ட்ரம் வந்து கரெக்டான கண்டிஷனில் ஒர்க் ஆகாது. இந்த மாதிரி புல்லர் போட்டு டைட் வச்சுட்டே வாங்க, பேரிங் ஈஸியாக வந்துடும். பேரிங் பார்த்தீங்கன்னா லைட்டாக வெளியே வந்துருச்சு. நம்மகிட்ட ஒரு ராட் எடுத்து லைட்டாக தட்டினோம்னா பேரிங் ஈஸியாக வெளியில் வந்துடுங்க. இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு தட்டினோம்னா பேரிங் பாருங்கள் தனியாக கழண்டு விழுந்துருச்சு. ஒரு சைடு பேரிங் கழட்டிட்டோம். அதே மாதிரி ஆப்போசிட் உள்ள பேரிங்கையும் கழட்டணும். இப்போ அதுக்காக திரும்பவும் நம்ம புல்லர் யூஸ் பண்ணி கழட்ட போகிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் புல்லர் போட்டு கழட்டுங்க. புல்லர் யூஸ் பண்ணாமல் கழட்டினீங்கன்னா அந்த ஏசென்ட்ரிக் டேமேஜ் ஆயிரும். இந்த மாதிரி புல்லர் போட்டு டைட் வைங்க. கொஞ்சம் கொஞ்சமாக டைட் வச்சுட்டு வாங்க. இந்த மாதிரி புல்லரை டைட் வச்சுட்டு வந்தோம்னா பேரிங் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வர தெரியும்.
பேரிங் ஓரளவுக்கு வந்துருச்சுங்க. இப்போ தட்டி தான் எடுக்கணும் போல இருக்குது. புல்லரை தட்டிக்கலாம். இப்போ புல்லர் தட்டும்போது பார்த்தீங்கன்னா அந்த பேரிங் வந்து புல்லரில் மாட்டிக்கிச்சு. இந்த மாதிரி பேரிங்கை தட்டி எடுத்துடலாங்க. புல்லர்லேருந்து பேரிங் கீழே விழுந்திருக்கு. இது வந்து பெரிய கியரில் வர்ற ரெண்டு பேரிங்க, இது சின்ன கியரில் வர்ற ரெண்டு பேரிங்க. பழைய பேரிங் 4 பாருங்கள், உரமாக ஒதுக்கி வச்சுக்கிறோம். புது பேரிங் 4 வாங்கிட்டு வந்திருக்கோம். இது ஓப்பன் பண்ணிடலாங்க. இந்த புது பேரிங்கும் பழைய பேரிங்கும் ஒரே மாதிரி இருக்கான்னு செக் பண்ணணும். ஒரே சைஸில் இருக்கான்னு பார்த்துக்கலாங்க. ஒரே சைஸில் தான் இருக்குது. அதனால் நம்ம வாங்கிட்டு வந்த பேரிங் கரெக்டான சைஸு தான். இது 4 பேரிங்குமே ஓப்பன் பண்ணிக்கிறேங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு ஒவ்வொரு சாஃப்ட்லேயும் ஃபிட் பண்ண போகிறோம். இப்போ 4 புது பேரிங் வாங்கியிருக்கிறேங்க. இப்போ பெரிய கீர் வீல் எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த கீர் வீலில் நாம் வாங்கிட்டு வந்த புது பேரிங்கை ஃபிட் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி கரெக்டான பொசிஷனில் வச்சுக்கிட்டு சுற்றி வச்சு மெதுவாக தட்டுங்க. ஏன்னா பேரிங் ஏதாவது டேமேஜ் ஆகாமல் இருக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தட்டிட்டு வாங்க. நாம் போடக்கூடிய வீடியோ முழுமையாக பாருங்கள். இடையில பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புரியாது. அதனால் நம்ம போடக்கூடிய வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த முழுமையான வேலை வந்து என்னென்னு புரியும். இந்த மாதிரி லைட்டாக தட்டிக்குங்க. பேரிங் அடிக்கடி சுற்றி பார்த்துக்குங்க. இந்த மாதிரி மட்டத்துக்கு இருக்கணும். பாருங்கள், மட்டத்துக்கு வந்துடுச்சு. மட்டத்துக்கு வர்ற வரைக்கும் நம்ம இறக்கணும்.
ஆப்போசிட் சைடு உள்ள பேரிங்கை இப்போ ஃபிட் பண்ணிடலாங்க. இதையும் அதே மாதிரி லைட்டாக தட்டிட்டு வர்றோம். இந்த மாதிரி மெதுவாக தட்டுங்க, ஏன்னா விசையாக தட்டினோம்னா பேரிங் டேமேஜ் ஆகிற சான்சஸ் இருக்குது. இதையும் பார்த்தீங்கன்னா மட்டத்துக்கு தட்டியாச்சு. இப்போ பெரிய வீலில் வர்ற பேரிங் ஃபிட் பண்ணியாச்சுங்க. இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த சாப்பிட்டு ஃப்ரீயாக சுற்றுது. சுற்றி பார்த்துடலாம். சுற்றி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ரீயாக நல்லா சுற்றுது.
சின்ன கீர் வெளில வர்ற பேரிங்கை ஃபிட் பண்ணிடலாங்க. இப்போ அதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக வாங்கிட்டு வந்த பேரிங்கை அதில் ஃபிட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி வச்சு தட்டிக்கிறோம். லைட்டாக தட்டுங்க, ரொம்ப ஃபோர்ஸ் கொடுக்க வேண்டாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் பேரிங். ஆப்போசிட் பேரிங்கும் அதே மாதிரி அந்த பேரிங் உட்கார்ந்த அளவுக்கு நம்ம அந்த சாப்பிட்டில் இறக்கணும். கரெக்டாக மட்டமாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மட்டத்துக்கு இறக்கின பின்னாடி நம்மகிட்ட உள்ள ஸ்டீல் ராடு யூஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கலாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கலாம். இதுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு இருந்துச்சோ அது வரைக்கும் நம்ம இந்த பேரிங் இறக்கணும்.
ரெண்டு ஷாஃப்ட்லேயுமே பேரிங் இறக்குன பின்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ ரைட் சைடு ஆர்ம் ஃபிட் பண்ணணும். அதுக்காக இப்போ ரைட் சைடு உள்ள ப்ராக்கெட் எடுத்து நம்ம அந்த பாடியில் ஃபிட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி பாடியில் வச்சுக்கிட்டு அதுக்குண்டான போல்ட் எடுத்து உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கிறேங்க. அதுக்குண்டான நட்டை போட்டு கையில் டைட் வச்சுக்கலாங்க. இதுக்கு ஆப்போசிட் உள்ள போல்ட்டையும் எடுத்துக்கிறோம். அதே மாதிரி பாடியில் வச்சு அந்த ப்ராக்கெட்டை ஃபிட் பண்ணிடலாங்க. மட்டத்துக்கு கையில் வச்ச பின்னாடி நம்ம ஸ்பேனர் யூஸ் பண்ணி டைட் வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நட்டை பிடிச்சிக்கிட்டு போல்ட்டை டைட் வச்சுக்கலாம். டைட் வச்சுட்டு ஆப்போசிட் உள்ள போல்ட்டையும் அதே போல் நம்ம ஸ்பேனர் யூஸ் பண்ணி டைட் வச்சிடலாங்க. இப்போ சின்ன கீர் வீலும் பெரிய கீர் வீலும் ஃபிட் பண்ணிடலாங்க. சின்ன கீரை ப்ராக்கெட்டில் ஃபிட் பண்ணிட்டோம். அடுத்தது பெரிய கீரு. இந்த மாதிரி ரைட் சைடில் பிடிச்சிக்கிட்டு லெஃப்ட் சைடு உள்ள ஆமை அதில் ஃபிட் பண்ணணுங்க. அந்த ப்ராக்கெட்டை பாடியில் கரெக்டான பொசிஷனில் வச்சுக்கிறோம். இந்த மாதிரி ரெண்டு கீர் வீலையும் கரெக்டான பொசிஷனில் வச்சுக்கிட்டு நாம் இப்போது அந்த ப்ராக்கெட்டை வந்து பார்த்திங்கன்னா அதில் ஃபிட் பண்ணணும். இப்போ இந்த ஆமை அதில் ஃபிட் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி ப்ராக்கெட்டில் வச்சுக்கிட்டு கரெக்டான பொசிஷனில் வச்சுக்கிட்டு அதுக்கு உண்டான நட்டை போட்டு டைட் வச்சிடலாங்க.
இந்த மாதிரி டைட் வச்சுக்கிறோம். இந்த பெல்லுக்கு உண்டான ஆம் கையை ஃபிட் பண்ணிடலாங்க. அதில் உள்ள போல்ட் மட்டும் எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி கரெக்டான பொசிஷனில் ப்ராக்கெட்டில் வச்சுக்கிறோம். வாசர் போட்டுக்கலாங்க. இப்போ நெட்டை போட்டு டைட் வச்சிடலாம். பாருங்க, இந்த மாதிரி நட்டை டைட் வச்சுக்கிறேங்க. இப்போ நம்ம செட் பண்ணி வச்சுக்கிற ரெண்டு ஆமுமே கரெக்டான பொசிஷனில் வச்சுருக்கிறோமான்னு செக் பண்ணிக்கிறேங்க. கரெக்டான பொசிஷனில் இருக்குது. இந்த மாதிரி ஃபிட் பண்ண பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம பெல்ட்டுக்கு போடுற வீல் எடுத்துக்கிறோம். இந்த சாஃப்டில் வச்சுக்கிட்டு கரெக்டாக பொசிஷனில் வச்சுக்கிறோம். ஸ்பேனர் வச்சு டைட் வச்சுக்கலாங்க. டைட் வச்ச முடிஞ்ச பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம பெல்ட்டை போட்டு கோயில் பெல் என்ன கண்டிஷனில் ஒர்க் ஆகுதுன்னு செக் பண்ணிடலாம். இப்போ எல்லா ஒர்க்கும் முடிஞ்சுதுங்க. இப்போ பெல்ட்டும் போட்டுடலாம். போட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா கோயில் பெல் என்ன கண்டிஷனில் ஒர்க் ஆகுதுன்னு செக் பண்ணிடலாம்.